ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமானவர்களே, பல நேரங்களில் இன்றைய வாழ்த்தொலி திருப்பாடல் தொண்ணூத்தைந்து உரைப்பது போல நம் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளுகிறோம். உண்மையாகவே நாம் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலமாக இருக்கும். அன்றைக்கு ஆண்டவர் விடுத்த மனமாற்ற குரலுக்கு செவிமடுக்காத எருசலேம் நகரை பார்த்து ஆண்டவர் பொங்கி அழுதார். தன் நண்பன் லாசரின் இறப்பை குறித்து அவருடைய கல்லறை அருகே அழுத ஆண்டவர் இப்போது எருசலேமுக்காக கண்ணீர் வடிக்கின்றார். அதற்கு நேர இருக்கின்ற அழிவை நினைத்து பார்த்து கலிலேயாவிலிருந்து ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொண்டார் தலைநகரான எருசலேமுக்கு. வழக்கமாக மகிழ்ச்சியின் பாடல்தான் ஒலிக்கும். இந்த நீண்ட பயணத்திற்கு பிறகு திருப்பாடல் உரைப்பது போல ஆண்டவரின் இல்லத்திற்கு செல்வோம் எனும் போது மகிழ்ச்சியால் என் இதயம் நிறைந்தது என்கின்றார்கள். ஆனால் கண்ணீர் சிந்துகின்ற ஆண்டவரை இங்கே பார்க்கிறோம். அவருடைய அன்புக்குரிய நகரம் அமைதிக்குரிய வழியை அறியவில்லை என்று நொந்து கொள்கிறார். கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை அறிந்து கொள்ளாமல் போய்விட்டாயே என்று வேதனைப்பட்டு புலம்புகின்றார். பின்னாளில் கிபி எழுபதாம் ஆண்டில் வெஸ்பாசியன் தீத்தோஸ் இவர்களால் அந்த நகரம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. பிரியமானவர்களே, கடவுள் நம்மை தேடி வருகின்ற காலத்தை நாமும் அறிந்து கொள்ளாமல் தான் இருக்கிறோம். உண்மையாகவே அவருக்கு உண்மையுடன் நடந்து கொள்ளுகிறோமா? ஆண்டவரின் அருளை எத்தனையோ முறை அபரிமிதமாக அனுபவித்திருக்கிறோம். எத்தனையோ வாய்ப்புகளை அந்த கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். நேற்று நாம் வாசிக்க கேட்டது போல பத்து ஊழியர்களுக்கும் பத்து மீனாக்கள் கொடுக்கப்பட்டன. ஆனால் எல்லாருமே அதை சரியான விதத்தில் பயன்படுத்தினார்கள் என்று கூற முடியாது. கடவுள் தொடர்ந்து நம் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கிறார், புது புது கொடைகளோடு. பல நேரங்களில் நாம் உறங்கிக் கொண்டிருக்கிறோம். அவரை பார்க்க முடியாமல் நாமே தடைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நம்முடைய கவனத்தை வேறு பக்கம் திருப்புகிறோம், ஆண்டவரை மறந்துவிட்டு. இத்தனை வாய்ப்புகளுக்கு, இத்தனை கொடைகளுக்கு நன்றி கூறி நல்லவிதமாக வாழ தயங்கியிருக்கிறோம். அன்றைக்கு மனம் மாறாமல் இருந்த எருசலேம் பட்டணத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுத ஆண்டவர் இன்றைக்கு நம் குடும்பங்களை பார்த்து, ஊர்களை பார்த்து, நகர்களை பார்த்து, என் நாட்டை பார்த்து கண்ணீர் விட்டு அழுவார் என்பதில் சந்தேகமே இல்லை. நல்லது செய்கின்ற ஆண்டவருக்கு நன்றி கெட்டவர்களாக நாம் நடக்கவே கூடாது. அன்பு ஆண்டவரே, யூதாவின் சிங்கம், தாவீதின் குலக்கொழுந்து, செம்மறியான ஆண்டவர் இயேசு ஞானத்திலும் வல்லமையிலும் சிறந்து விளங்கி தீமையை அனைத்தையும் அழித்தாரே. அந்த ஆண்டவரை நாங்கள் தொடர்ந்து உற்று பார்க்க எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்கள் துன்பங்களை உமக்காக பொறுமையோடு தாங்கிக் கொண்டால் நிச்சயமாக வெற்றி எங்களுடையதுதான் என்பதை நாங்கள் உணரச் செய்யும். அன்றைக்கு மனம் மாற மறுத்த எருசலேம் நகரை பார்த்து, அந்த கோவிலை பார்த்து, அவற்றுக்கு நேர இருக்கின்ற அழிவை பார்த்து கண்ணீர் விட்டு அழுத ஆண்டவர் இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையையும் பார்த்து, முறைகேடான நிலையை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகின்றார் என்பதை நாங்கள் உணரச் செய்யும். தொடர்ந்து எங்கள் இதயங்களை கடினமாக்கிக் கொள்ளாமல் அவரது குரலுக்கு செவி கொடுத்து நலம் பெற எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆமென்.